ஜனவரி மாதம் இருபதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நாற்பத்தி ஏழு ஒன்று. எங்கள் அன்பு நேசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம். இந்த அதிகாலைக்காக ஆண்டவரே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் புதிய நாளை காணும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை மீட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த புதிய வாரத்திலே நாங்கள் காலடி எடுத்து வைக்கின்றோம். ஆண்டவரே, நீரே எங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் பாதுகாப்பாக இருந்து எங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். எல்லா தீங்குகளும் ஆண்டவரே எங்களை விட்டு நீங்கும்படியாக நீர் உம்முடைய தூதருக்கு கட்டளை பிறப்பித்து தகப்பனே எங்களை பாதுகாத்தருளும். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய பரிசுத்த நாமத்தை நாங்கள் சொல்லும்படியாகவும் உம்முடைய வேதத்தை நாங்கள் மற்றவர்களுக்கு ஆண்டவரை அறிவிக்கின்ற மக்களாக எங்களை மாற்றியருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, நற்செய்தியில் அறிவிப்பதன் பாதங்கள் ஆண்டவரை எத்தனை மேன்மையானது என்று சொல்லியிருக்கிறீரே. அப்படியாக இயேசுவே, உம்முடைய வா அன்னுடைய உம்முடைய வார்த்தையை கொண்டு ஆண்டவரை நீர் எங்களை குணப்படுத்தினீரே. உம்முடைய வார்த்தையை கொண்டு தகப்பனே நீர் எங்களை உருவாக்கினீரே தகப்பனே. அப்படியாக இயேசுவே, உம்மையே நாங்கள் துதிக்கின்ற மக்களாக, உம்மையே நாங்கள் ஒவ்வொரு நாளும் போற்றி உமக்கு நன்றி சொல்கின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் தகப்பனே. உம்முடைய ஆவி அருளை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்போது இயேசுவே, உம்முடைய வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொண்டு இயேசுவே, நீர் செய்த ஆண்டவரே காரியங்களை ஆண்டவரே, நீர் விட்டு சென்ற இறையாட்சியை ஆண்டவரே இந்த மண்ணுலகத்தில் விதைப்பதற்காக நீர் எங்களை உருவாக்கினீரே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய மகனாக மகளாக இருக்கும்படியாக நீர் எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும் அப்பா. அம்மா அப்பா ஆண்டவரே, இந்த நாளிலே இயேசுவே, திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள், பிறந்த நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து தகப்பனே அவர்களுக்கு நிறைவான வாழ்க்கையை கொடுத்தருளும். அன்பாண்டவரை, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து தகுந்த துணையை அவர்களுக்கு கொடுத்து என்னாலும் திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக மாற்றியருளும். அன்பாண்டவரே, பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, பள்ளி செல்லும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும் அப்பா. அவர்கள் கற்றுக்கொள்கின்ற பாடங்கள் ஆண்டவர் அவர்களுடைய வாழ்க்கை பயணமாக இருப்பதற்கு நீர் உதவி செய்தருளும். ஆண்டவரே, அவர்கள் போகும்போதும் வரும்போதும் அவர்களை பாதுகாத்தருளும். உமது கண்ணின் கருவிழி போல் அவர்களை பாதுகாத்து அவர்கள் ஆண்டவரே நல்லபடியாக இயேசுவை வீடு திரும்புவதற்கு நீர் உதவி செய்தருளும். அன்பாண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்கள், திக்கற்றவர்கள், வறியோர், விதவைகள் என்று பலர் ஆண்டவரை இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரே, யாருமே அவர்களை காணாத நிலையில் ஆண்டவரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட மக்களை ஆண்டவரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கும் ஆண்டவரே உம்முடைய உயிர்ப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். உம்முடைய மகிமையை அவர்கள் ஆண்டவரை காணும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, நாங்கள் போகும்போதும் வரும்போதும் இயேசுவே, நாங்கள் ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை உணரும்படியாக செய்தருளும். எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் ஆண்டவரை நீ தனியாக கண்காணித்து அவர்களுடைய எல்லா தேவைகளையுமே சந்தித்தருளும். வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்றவர்கள் ஆண்டவரே, அந்த மக்களை தகப்பனே வீடு கட்டுவதற்கு எல்லா வசதிகளையும் பெற்று கொடுத்தருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரை, நோயினால் அவதிப்பட்டவர்கள் அவரை வீடுகளிலே அனுமதிக்க இருக்கின்ற ஒவ்வொரு பெரியவர்களையும் நீரை தொட்டு குணப்படுத்தியருளும். எனக்கு யாரும் இல்லையே என்று தனிமையிலே ஒவ்வொரு நாளும் வாடுகின்ற ஆண்டவரே பெரியவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்து மகனாக ஆண்டவரே மகளாக இருந்து அவர்களை ஆண்டவரே பாதுகாத்தருளும் அப்பா. உம்முடைய வார்த்தையை அவர்கள் கேட்கும்படியாகவும் உமையே அவர்கள் துதிக்கும் நீரே அவர்களுக்கு உதவி செய்தரலாம். அப்படியாக இயேசுவே எங்களை முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தலாம். அன்பு ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா தேவைகளையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தலாம். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.